வணக்கம் மாணவர்களே, குட் மார்னிங் சில்ட்ரன்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லெசன் வந்து இயல் 2ல் திருக்குறள். திருக்குறள் எழுதினவங்க யார்? திருவள்ளுவர். தெரியும் இல்லையா உங்களுக்கு? இதை பற்றின சில செய்திகள் கூட ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். இது வந்து எல்லா மக்களுக்கும், இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களுக்கும் பயனுள்ள கருத்துக்களை சொல்கிறதுனால இதை உலக பொதுமறை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சரியா? எல்லா மக்களும் அப்படின்னா எல்லா மதத்தவரும் எல்லா இனத்தவரும் இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதனுக்கும், சரிங்களா, எல்லாருக்குமே பொதுவான கருத்துக்களை சொல்கிறதுனால இது உலக பொதுமறை அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் இல்லாத கருத்துக்களே கிடையாது. இதில் எத்தனை சீர்கள் இருக்கும்? ஏழே ஏழு சீர்கள் தான். 1.75 அடி அப்படின்னு சொல்லுவாங்க. 7 சீர்கள். ஏன்னா 7 சீர்கள்னால் வார்த்தைகள், 7 சொற்கள் மட்டும்தான் இதில் இருக்கும். ஆனால் அதில் சொல்லக்கூடிய கருத்துக்கள் நிறைய இருக்கும். அதில் சொல்ல கருத்துக்கள் நம்ம வாழ்க்கையே திருப்பி மாற்றி அமைக்கக்கூடிய சக்தி வாய்ந்ததாக இருக்கும். அப்படி இதை திருக்குறளில் சொல்லக்கூடிய கருத்துக்களை நம்ம பின்பற்றி வாழ்ந்தோம்னாலே போதும், வாழ்க்கையில் மிக உயரத்துக்கு செல்லக்கூடிய அளவுக்கு இதில் கருத்துக்கள் இருக்குது. சரியா? நம்முடைய வெற்றிக்கான வழி கூட இந்த திருக்குறள் தான் அப்படின்னு சொல்லலாம். இப்போ நம்ம உங்களுக்கு ஒரு அதிகாரத்துக்கு 10 திருக்குறள் இருக்கும். ஆனால் உங்களுக்கு இங்கே எல்லா அதிகாரமும் ஒரு 4-5 அதிகாரமாக சேர்த்து பார்க்கணுன்றதுனால ஒரு சில அதிகாரத்தில் அதை படித்து பாருங்கள். முதல் திருக்குறள் கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அகரமே எழுத்துக்களுக்கு தொடக்கம். அகரம் அப்படின்னா ஆ. எல்லா எழுத்துக்களுக்கும் முதல் அப்படின்னாவே, எழுத்துக்களுக்கு முதல் அப்படின்னாலே அது அகரம். கடவுள் முழு முதற் கடவுள் விநாயகர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதுபோல் எல்லா எழுத்துக்களுக்கும் முதன்மையான எழுத்து அகரம், ஆ. அதுதான் மற்ற எழுத்துக்கள் எல்லாம் தொடங்கிறதுக்கு முன்னோடியாக இருக்குது. அதை வச்சு தான் மற்ற எல்லாமே தொடங்குது. அதனால தான் அதை அகரங்களுக்கு அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் அப்படின்னு சொல்கிறோம். அகரம் தான் எழுத்துக்களுக்கு தொடக்கம். அதே போல் ஆதி பகவன் முதற்றே உலகு. அந்த கடவுள் தான் இந்த உலகத்திற்கு தொடக்கம். அது யாருக்கு எந்த கடவுளோ அந்த கடவுள். சரிங்களா? எந்த கடவுள் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அதுபோல் இந்த உலகம் உண்டாவதற்கு அந்த கடவுள் தான் முழு முதற் கடவுளாக இருந்திருக்காரு, முழு முதலாக இருந்திருக்காரு. அதுக்கடுத்து வான் சிறப்பு. வானின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள்நின்று உடற்றும் பசி.
இந்த மழை வந்து உரிய காலத்தில் பெய்யாது போனால், மழை வந்து மழை காலத்தில் மழை பெய்யுது, இப்போ அதை நம்பி தான் நம்ம எல்லாருமே விதை விதைச்சிருப்பாங்க. இப்போ அந்த உரிய காலத்தில் அந்த மழை பெய்யாமல் போனால் என்ன ஆகும்? பயிரெல்லாம் வாடி போயிடும், அதுக்கான விளைச்சல் வராது. அப்போ என்ன ஆகும்? எல்லா உயிர்களும் பசி துன்புறுத்தும். எல்லா உயிர்களுக்கும் பசி எடுக்கும் இல்லைங்களா? இப்போ அந்த நம்ம விதை விதைக்கிறோன்னா வெறும் மனுஷங்க மட்டும்தான் அதை நம்ம சாப்பிட்றவங்கன்னு கிடையாது. அதில் இருக்கிற புழு, பூச்சிகள், வண்டுகள், எலிகள், எத்தனை உயிர். அப்போ எல்லா இது உயிரினங்களும் என்ன ஆகும்? துன்புறுத்தும் இல்லையா? அப்போ அந்த மழை வந்து உரிய காலத்தில் பெய்யாமல் போனால் எப்படி அந்த பசி வந்து துன்புறுத்துமோ, அதே போல் தான் நாமளும் நம்ம செயல்களை உரிய காலத்தில் செய்யலைன்னா நம்மளும் துன்பத்துக்கு ஆளாவோம். சரிங்களா? அதனால் எப்போ எந்த வேலை இருக்கோ அதை கரெக்டாக அன்னன்னைக்கு செஞ்சு முடிச்சிடணும். அதுக்கடுத்து மூன்றாவது பாருங்கள். கொடுப்பதுவும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதுவும் எல்லாம் மழை. கொடுப்பதுவும் பாருங்கள், இந்த உரிய காலத்தில் மழை கொடுத்து நம்மளை காப்பாற்றுது இல்லையா? ஒருவேளை கொடுக்கலன்னா உரிய காலத்தில் பெய்யாது கெடுப்பதும் மழைதான். அப்படி மழை பெய்யலன்னா அது நம்மளை கெடுத்ததுக்கு சமந்தானே. சரியா? நம்ம வச்சு நம்மளை ஏமாத்துனதுக்கு சமந்தான். அதே போல் தான் உரிய காலத்தில் பெய்து நம்மளை காப்பதும் எது? மழைதான். அதுதான் நம்ம உரிய காலத்தில் செய்யக்கூடிய செயல்கள் எப்படி நம்ம காப்பாற்றுதோ அதே போல் தவறாக செய்யக்கூடிய செயல்கள் நம்மளை அழிச்சிடும். அதனால் உரிய காலத்தில் சிறந்த செயல்களை மட்டும், நல்ல செயல்களை மட்டும் நம்ம செஞ்சு வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். அதுக்கடுத்து நீத்தார் பெருமை. செயற்கரிய செய்வார் பெரியர் சிறியர் செயற்கரிய செய்கலாதார். முடியாத செயல்களையும் முடித்து காட்டுபவர் தான் பெரியோர். பெரியோர்னா வயசில் பெரியவங்க கிடையாது. இப்போ நீங்கள் கூட முடியாத செயல்கள் வகுப்புலேயே முதல் மாணவனாக வருவாங்க இல்லைங்களா? அப்படி யாரெல்லாம் வர்றீங்களோ எல்லாருமே கூட வரலாம். வகுப்பில் இருக்கிற எல்லாருமே கூட முதல் மாணவனாக வரலாம் இல்லையா? அப்படி நம்மளால் படிக்கவே முடியாது அப்படின்னு நினைக்காம அதை முயன்று படித்து முதல் மாணவனாக வரும்போது அதுதான் முடியாத செயல்களையும் முடித்து காட்டுபவர். யாரெல்லாம் என்னால் முடியாது அப்படின்னு சொல்கிறாங்களோ அந்த செயலை யார் செஞ்சு முடிக்கிறாங்களோ அவங்க தான் பெரியோர். நீங்கள் கூட தான் பெரியவங்க. சரியா? உன்னால் முடியாது அப்படின்னு யாராவது சொல்லும்போது அந்த செயலை நான் செஞ்சு காட்டுவேன் அப்படின்னு செய்து முடிப்பீங்க இல்லையா? அதுதான் பெரியோர். அப்படி முடியாத செயலையும் முடித்து காட்டுபவர் பெரியோர். முடியாது என்பவர் சிறியோர். இல்லை என்னால் முடியாது, இப்போ வீட்டில் அம்மா ஹோம்ஒர்க் சொல்கிறாங்க எழுத சொல்லி, என்னால் முடியாது அப்படின்னா அந்த நேரத்தில் நீங்கள் யார்?
சிறியோர் தான். ஏன்னா எந்த ஒரு செயலை நம்மளால் செய்ய முடியல அப்படின்னு நம்ம சொல்லும்போதும் அந்த இடத்துல நம்ம சிறியோராக ஆயிடுவோம். இப்போ இந்த இடத்துல சிறியோர் அப்படின்னா கெட்டவங்க அப்படின்னு கூட எடுத்துக்கலாம், பெரியோர் அப்படின்னா நல்லவங்க அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். சரிங்களா? முடியாத செயலையும் முடித்து காட்டுபவர் பெரியோர், நல்லவங்க. உன்னை நல்லவங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அம்மா ஹோம்ஒர்க் முடிச்சிட்டியன்னா நல்ல பையன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ உன்னால் முடியும் அப்படின்னா அதை செஞ்சு முடிச்சிடணும். நான் அப்புறமா செய்கிறேன், நாளைக்கு செய்கிறேன் அப்படின்னு காலத்தை வீணடிக்கக்கூடாது. சரிங்களா? அதுக்கடுத்து மக்கட்பேறு. மக்கட்பேறு ஐந்தாவது குறள் பாருங்கள். தம்மின் தம் மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் இனிது. தம்மை விட தம் பிள்ளைகள் அறிவுடையோர் என்றால் மக்களுக்கு அதுதான் மகிழ்ச்சி. மக்களுக்கு அப்படின்னா பெற்றவங்களுக்கு, அம்மா அப்பாவுக்கு தன்னை விட, உன்னை விட உன்னுடைய பையன் புத்திசாலியாக இருக்கானே, உன்னை விட உங்கள் பையன் உஷாராக இருக்கானே அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா யாராவது பார்க்கும்போது. உன்னை விட உன்னுடைய பையன் கெட்டிக்காரனாக இருக்கான், நல்லா செய்கிறான், எல்லா வேலையும் நல்லா படிக்கிறான் அப்படின்னு யாராவது சொல்லும்போது என்ன ஆகும்? அப்போ தான் அவங்களுக்கு இந்த உலகத்தில் இல்லாத மகிழ்ச்சியெல்லாம் அவங்களுக்கு கிடைக்கும் அந்த நேரத்தில். சரிங்களா? அப்போ அப்பா அம்மாவுக்கு மகிழ்ச்சியை தேடி தரணுன்னா அது நம்மளால் மட்டும்தான் முடியும். அதுக்கடுத்து ஆறாவது திருக்குறள். ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். தன்னோட ஈன்ற பொழுதின பிறந்தப்ப, நீ பிறந்தப்ப உன்னுடைய பெற்றோர்கள் மகிழ்ச்சி அடைஞ்சிருப்பாங்க இல்லையா, அதை விட பன்மடங்கு, அந்த மகிழ்ச்சியை விட இன்னும் அளவு கடந்த மகிழ்ச்சி அவங்களுக்கு எப்போ கிடைக்குதுன்னா உன்னை மற்றவங்க நல்லவன் அப்படின்னு பாராட்டும் போது. சரியா? நீ சிறந்த செயல்களை செய்து உன்னை மற்றவர்கள் பாராட்டும் போது தான் அவங்களுக்கு அதை விட பன்மடங்கு மகிழ்ச்சி அடைவாங்க. சரிங்களா? ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். இதுதான் உங்களுக்கு ஆறாவது திருக்குறள். அதுலேயும் உங்களுக்கு ஸ்டார் போட்டிருக்காங்க இல்லையா, அதனால் இது மனப்பாட திருக்குறள். அதுக்கடுத்து அன்புடைமை. அன்புடைமை பற்றி கொடுத்துருக்காங்க பாருங்கள். அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையர் என்பும் உரியர் பிறர்க்கு. அன்பு இல்லாதவர் எல்லா பொருளும் எல்லாமே அவனுக்கு கிடைக்கிற எல்லா பொருளும் இது எனக்கு தான் எனக்கு தான் அப்படின்னு சொல்லுவாங்க அன்பு இல்லாதவங்க. அன்பு உடையவர்கள் தம் உடம்பும் பிறருக்கே என்பார்கள். அன்பு இருக்கிறவங்க இல்லை இருந்தாங்க உங்களுக்கும் சேர்த்து இருந்தாங்க வச்சுக்கோங்க அப்படின்னு கொடுப்பாங்க இல்லையா, அப்போ அவங்க அன்பு இருக்கிறவங்க.
எல்லா பொருளும் எனக்கே சொந்தம் அப்படின்னு சொல்கிறவங்க அன்பு இல்லாதவங்க. சரியா? தன்னுடைய உயிரை கூட கொடுப்பாங்களாம். அன்பு இருக்கிறவங்க என்னுடைய உயிர் கூட உடம்பு கூட உனக்கு தான் சொந்தம், என்னுடைய உயிரே உனக்கு தான் சொந்தம், என்ன வேணும்னு கேளு அப்படின்னு கேட்பாங்க இல்லையா? அப்போ அவங்க அன்பு உள்ளவங்க. எட்டாவது திருக்குறள், அன்பின் வழியது உயர்நிலை அஃதிலார்க்கு என்பு தோல் போர்த்த உடம்பு. அன்பு இருப்பது தான் உயிருள்ள உடல். சரிங்களா? உயிரோடு இருக்கிற அந்த உடல் வந்து அன்பு இருக்கிறதுக்கு சமம். அன்பு இல்லாதது வெறும் எலும்பும் தோலும் தான். அன்பு இருந்தால் மட்டும்தான் அவங்க உயிருள்ள மனிதன். அன்பு இல்லை அவங்கக்கிட்ட அப்படின்னா வெறும் எலும்பை தோலால் மூடி வச்சுருக்காங்க. தோலால் மூடின ஒரு எலும்புக்கூட்டுக்கு சமமானவங்க. அப்போ அவங்க உயிரோடு இருந்தும் இறந்தவர்களுக்கு சமமானவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அன்பு இருப்பது தான் உயிருள்ள உடல். யாருக்கெல்லாம் அன்பு இருக்கோ அவங்க தான் உயிருள்ள உடல். அன்பு இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு அவங்க வெறும் எலும்பும் தோலால் ஆன வெறும் உடம்பு தான் அது. எல்லாம் மற்ற பிற அணி அப்படின்னா என்ன? நம்ம ஏதாவது நகையெல்லாம் போட்டுப்போம் இல்லையா? சிறந்த நம்மளை அலங்காரம் பண்ணிக்கிறதுக்கு நிறைய அணிகலன்களை பயன்படுத்தி போட்டுப்போம். அப்போ பணி உடையன் அதெல்லாம் அணிகலன் ஆகாது. நம்ம நிறைய ஜுவல்ஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு நிறைய வளையலெல்லாம் போட்டுக்கிட்டு, பாய்ஸ்னால் என்ன போடுவாங்க? வாட்ச் போடுவாங்க இல்லையா? கண்ணாடி போடுறது, இந்த மாதிரி நிறைய அணிகலன் போடுறதெல்லாம் அணி கிடையாது. ஒருவனுக்கு உண்மையான அணிகலன் எது அப்படின்னா, ஒரு உண்மையான அணிகலன், நீ போட்டிருக்க அணிகலன் எது அப்படின்னா பணிவும், மற்றவங்கக்கிட்ட பெரியவங்கக்கிட்ட பணிவோடு நடந்துக்கிறதும், இன்சொலன்னா நல்ல சொற்களை பேசுகிறது மட்டும்தான். இந்த ரெண்டு தான் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாருக்கும் சிறந்த அணிகலன். பணி உடையவனாக இருக்கணும், இன்னொன்று இன்சொல் பேசணும், நல்ல சொற்களை பேசணும். அது ரெண்டு மட்டும்தான் இந்த உலகத்தில் மிகச்சிறந்த அணிகலன். சரிங்களா? பெரியவங்களை மதித்து பணிவாக நடந்துக்கணும், நல்ல சொற்களை மட்டும்தான் பேசணும். இந்த ரெண்டு மட்டும் இருந்தால் அதுதான் சிறந்த அணிகலன். அதுக்கடுத்து 10வது திருக்குறள், இனிய உளவாக இன்னாது கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. இது உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். இனிய சொல் இருக்கும்போது, இனிய சொற்கள் இருக்கும்போது தீய சொற்களை நம்ம பயன்படுத்துறது, கெட்ட சொற்களை நம்ம பயன்படுத்துறது, அது வந்து கனி இருக்கும்போது காயை சாப்பிட்றதுக்கு சமம். கனி இருக்கும், நிறைய பழங்கள் இருக்கும், அந்த பழத்தையெல்லாம் விட்டுட்டு இப்போ வாழைப்பழம் இருக்குது, பழத்தை விட்டுட்டு யாராவது காயை சாப்பிடுவோமா நம்ம? இல்லை இல்லையா? ஏன்னா பழத்தை தான் தேர்ந்தெடுப்போம் முதல்ல. அப்போ லூஸ் ஆயிட்டானா அப்படின்னு கேட்பாங்க இல்லையா? அதே போல தான் இனிய சொற்கள் இருக்கும்போது அதை தவிர்த்து கெட்ட சொற்களை பேசக்கூடாது. நல்ல சொற்களை தான் நம்ம பயன்படுத்தணும். சரிங்களா? அதுதான் அறிவுடையவங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு நற்செயல். திருவள்ளுவரை பற்றி கொடுத்துருக்காங்க பாருங்கள். திருவள்ளுவர் 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்டவர். எக்காலத்துக்கும் பொருந்தும் வாழ்க்கை நெறிகளை வகுத்து கூறியுள்ளார். வான்புகழ் வள்ளுவர், தெய்வ புலவர், பொய்யில் புலவர் முதலிய பல சிறப்பு பெயர்கள் இவருக்கு உண்டு. திருக்குறள் அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் என்னும் 3 பிரிவுகளை கொண்டது. இது 18 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. திருக்குறள் எத்தனை அதிகாரங்களை கொண்டது? 133 அதிகாரங்கள் இருக்கும். 1330 குறட்கள் இருக்கும். சரிங்களா? 133 அதிகாரங்கள், 1330 குறட்பாக்களை கொண்டது. திருக்குறளில் இல்லாததும் சொல்லாததுமே கிடையாது. திருக்குறளில் இல்லாததும் இல்லை, சொல்லாததும் இல்லை என்னும் வகையில் சிறந்து விளங்குகிறது. திருக்குறள் உலக பொதுமறை, வாயுறை வாழ்த்து முதலிய பல சிறப்பு பெயர்கள் வழங்குகின்றன. 100க்கும் மேற்பட்ட மொழிகளில், 100க்கும் சொன்ன இல்லையா முதல்லையே, 100க்கும் மேற்பட்ட மொழிகளில் திருக்குறள் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. நம்ம தமிழ் மொழியிலிருந்து தமிழில் தான் முதல் முதல்ல எழுதியிருக்காங்க. இதில் இருந்து 100க்கும் மேற்பட்ட மொழிகள் மொழிபெயர்த்திருக்காங்க. சரிங்களா? ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜியு போப் என்றவர் ஆங்கிலத்தில் இந்த திருக்குறளை மொழிபெயர்த்திருக்காரு. சரிங்களா? இதுலேருந்து உங்களுக்கு வினாவிடை கேங்களா? ஒரு முறை வாசிக்கலாமா மனப்பாட திருக்குறள் மட்டும்? எது எது பாருங்கள். 6வது திருக்குறள், அதுக்கடுத்து 7, அதுக்கடுத்து கடைசியாக இருக்கிற 10வது திருக்குறள். இந்த 3 மட்டும்தான் உங்களுக்கு மனப்பாடமாக கொடுத்துருக்காங்க. ஈன்ற பொழுதின் பெரிதுவர்க்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். இந்த திருக்குறள் பாருங்கள். ஈன்ற பொழுதின் பெரிதுவர்க்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். அதுக்கடுத்து அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. அதுக்கடுத்து இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. இந்த 3 திருக்குறள் தான் உங்களுக்கு நட்சத்திர குறி போட்டிருக்காங்க. இதுதான் உங்களுக்கு மனப்பாட பகுதி.
நன்றி மாணவர்களே. இன்னொன்று இருக்குது பாருங்கள், இந்த மூன்றாவது திருக்குறளும் 4 இருக்குது. கொடுப்பதுவும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதுவும் எல்லாம் மழை. கொடுப்பதுவும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதுவும் எல்லாம் மழை. இந்த 4 திருக்குறளும் மனப்பாடமாக இருக்குது. இதை எழுதுங்க. ஒரு முறை எழுதி எனக்கு அனுப்பிட்டு நீங்கள் மனப்பாடம் செய்யுங்க. சரிங்களா? இன்றைக்கே படிச்சிடணும் சொல்லியிருக்காங்க இல்லையா? எந்த செயலையும் நம்ம அன்றைக்கே செய்து முடிக்கணும்னு சொல்லியிருக்கோம் இல்லையா? அதனால் இன்றைக்கே படித்து முடிச்சிருங்க. இன்றைக்கே மனப்பாடம் செஞ்சுருங்க. நன்றி மாணவர்களே.